ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இடம்பெற போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தந்தனோ சூரிய நாராயண பிரச்சோதயாத். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ராய சனீஸ்வராய ராகவே கேதவே நமக. ஆத்ம வணக்கம். முன்னோர்கள் செய்த புண்ணியத்தாலும் தாய் தந்தையரோட ஆசீர்வாதத்தாலும் என் குருநாதரோட அருளாலும் இறைவனோட தனிப்பெரும் கருணையாலும் இந்த ஆன்மா இந்த உடல் வழி உங்களை சந்திப்பதில் ஆனந்தம் கொண்டு ஆத்மா வணக்கம். அன்பானவர்களே, சுமார் ஒரு நாலு ஐந்து வருடங்களுக்கு முன்பு குடும்ப வாழ்க்கையிலையும் பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே ஒரே குறிக்கோளாக இருந்த என்ன, ஒரு குருவோட வார்த்தைகள் வாழ்க்கையை அப்படியே திருப்பி போட்டுது. குருவோட வார்த்தைகள் மட்டும் அன்னைக்கு இந்த செவியில கேட்கலைன்னா இன்னைக்கு வரைக்கும் பணத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு இருந்திருப்பேன். குருவோட அருளாலும் இறைவனோட தனிப்பெரும் கருணையாலும் வாழ்க்கைனா என்ன, வாழ்வுனா என்ன, மனுஷன் ஏன் பிறந்தான், அவனோட நோக்கம் என்ன, இது மாதிரி பல கேள்விகளுக்கு குருவோட அந்த ஞான வார்த்தைகள் தான் எனக்கு விடையாக அமைஞ்சது. என்னுடைய குருநாதருடைய பெயர் ஸ்ரீ சத்குரு மாசிலாமணி. மாசிலாமணி அப்படின்னு சொல்கிறத விட அன்புமணி அப்படின்னா அவரை சொல்லணும். அன்பு அப்படிங்கிறத முழுமையாக அவர்கிட்ட தான் நான் உணர்ந்தேன்.
ஒரு குருக்கும் சீடனுக்கும் உள்ள உறவு இந்த பிறவியில் இப்பந்தான் அமைஞ்சதாட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது பல பிறவிகளாக அவரோடு இருந்ததாகவும் வாழ்ந்ததாகவும் ஒரு உள்ளுணர்வு என்ன சொல்லுது. அந்த உணர்வுத்தன்மை அப்படியே தொடர்ந்து இந்த பிறவிலையும் அவர் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் என் கூடயே இருக்கிறது மாதிரி ஒரு உணர்வு. அவர் கூடயே பல சீடர்கள் இருக்காங்க. நான் தூரத்தில் தான் இருக்கிறேன், ஆனால் என்னோட இதயத்தில் எப்பவும் என் குருநாதர் எப்பவும் இருக்கிறாரு. ஒவ்வொரு நொடியும் இருந்து எனக்கு ஒவ்வொரு உணர்வுகளையும் கொடுக்குறாரு. குருவை பற்றி பெருமையாக சொல்கிறது, குருவை புகழ்ந்து பேசுறதுனால ஏதோ வேண்டி சொல்லலாம்னு நினைக்கலாம். ஒரு உண்மையை சொல்கிறதுல, ஒரு சத்தியத்தை சொல்கிறதுல தப்பே கிடையாது. அது ஒரு உண்மை, அது ஒரு சத்தியம். அந்த சத்தியத்தை இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் முழுவதும் அவரோட பெருமையை வார்த்தைகளால் உலக மக்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த உடம்பு வழியாக என் குருநாதர் தான் அந்த வார்த்தைகளை உலகத்துக்கு சொல்கிறாரு. நான் சொல்கிற வார்த்தைகள் அத்தனையும் குருவோட பொற்பாதங்களுக்கே சமர்ப்பணம். கிருஷ்ண பரமாத்மா மூங்கில் மரத்தில் போய் சொல்லுவார், நான் உன்னை வெட்ட போகிறேன். அப்போ மூங்கில் மரம் சொல்லும், பெருமானே உன்னுடைய சித்தமே நல்லது, உன் சித்தப்படி நடக்கட்டும் அப்படின்னு மூங்கில் சொல்லும். கிருஷ்ண பரமாத்மா மூங்கில் மரத்தை வெட்டி சிறு சிறு துளைகளை விட்டு அதன் மூலம் தன்னுடைய மூச்சுக்காற்றை அந்த மூங்கில் வழியா செலுத்தும் போது புல்லாங்குழலாக மாறி அது ஒரு பெரும் உலகத்தையே தன்னோட கட்டுக்குள்ள கொண்டு வந்தது. கிருஷ்ணரோட புல்லாங்குழலுக்கு மயங்காத ஒரு உயிர் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. கோபியர்களும் சிறு பசு கன்றுகளும் கூட அந்த புல்லாங்குழலோட ஓசைக்கு மயங்கி எங்கிருந்தாலும் ஓடி வரும். அதுபோல நம்ம குருநாதரோட வார்த்தைகள் இந்த புல்லாங்குழலாகிய இந்த உடம்போடி அவரோட வார்த்தைகள் வருது. இந்த வார்த்தைகளோட ஓசையை கேட்டு உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஆத்ம நண்பர்கள் அவரை தேடி வருவாங்க, அது உறுதி. குருநாதரோட பதிவுகள் சமூக வலைத்தளத்துல இன்னைக்கு வரைக்கும் எண்ணூத்தி நாற்பத்தொம்போது பதிவுகள் கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பதிவு பாருங்க. அந்த பதிவை மிகவும் பொறுமையா கவனமா விழிப்புணர்வோடு கேளுங்க. அந்த பதிவுல அவர் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்க வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். அந்த வார்த்தைகளை ஆய்வு பண்ணுங்க. எண்ணூத்தி நாற்பத்தொம்போது பதிவுகளையும் நான் உங்களை பார்க்க சொல்லலை. ஒரு நாளைக்கு ஒரு பதிவு பாருங்க. காலையில பாருங்க, அது ஒரு உணர்தலை தரும். மதியம் பாருங்க, அது ஒரு உணர்வை தரும். இரவு தூங்குவதற்கு முன்னாடி அதே பதிவை கேளுங்க, அது வேறொரு உணர்வை தரும். இதை என்னோட அனுபவத்துல நான் கண்டது. அதே அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். இது என்னவோ நான் பெரிய புத்திசாலி மாதிரியும் நீங்க ஒண்ணுமே தெரியாதவங்க மாதிரியும் நான் சொல்லலை. நாம் பெற்ற அந்த ஆனந்த நிலை இந்த உலகத்துல உள்ள எல்லா மக்களும் பெறணுங்கிறது தான் என்னோட ஆசை.
ஆரம்பத்தில் இதை தெரிஞ்சனா இதை எதுக்கு நம்ம கூட வச்சுக்கலாம், வெளியில் எதுக்கு சொல்லணும்னு தான் இருந்தேன். குருநாதர் ஒரு பதிவில் சொல்லுவாங்க, ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலை அப்படின்னா சமாதி நிலை அப்படிம்பாங்க. உயர்ந்த நிலை சமாதி நிலை தான். ஆனால் அந்த சமாதி நிலையிலிருந்து ஒரு படி இறங்கி ஞானத்தை உலக மக்களுக்கு போதிக்கிறது தான் உயர்ந்த நிலை அப்படிம்பாங்க. அப்போ நாம் பெற்ற இந்த ஆனந்த நிலையை உலகத்துக்காக நாம் கீழே இறங்கி ஒரு படி கீழே இறங்கி வந்து உலக மக்களுக்கு சொல்கிறது தான் மிகப்பெரியது அப்படிங்கிறது புரிஞ்சுது. அதனால தான் இந்த பதிவுகளை உலகத்துக்கு சொல்லணும். குரு தான் சொல்கிறாரு, திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது நான் சொல்கிறது கிடையவே கிடையாது. நான் வெறும் புல்லாங்குழல் மட்டும்தான். என் வழியா என்னுடைய வார்த்தைகள் வருவது அத்தனையும் குருதேவரோட வார்த்தைகள் தான். இதை புரிஞ்சுக்குங்க. குருதேவரோட அருள் உங்களுக்கு கிடைச்சுன்னா அதை விட மிகப்பெரிய பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. ஒரு விஷயம் பாருங்க, நிறைய பேருக்கோட குருநாதர்கள் இப்பொழுது இருக்க மாட்டாங்க. அவங்க உடலை விட்டு போய் பல வருஷம் ஆயிருக்கும். இவங்க குருநாதராக ஏற்றுக்கிட்டு அவங்கள அவங்களோட ஞான கருத்துக்களை கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் என்னுடைய குருநாதர் இப்பொழுது இருக்கிறாங்க. அவரோடு நாம் பயணப்படுறதுக்கு நாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கணும். அதனால் குரு நம்மளோடு இருக்கும்போது நாம தான் அவரை பயன்படுத்திக்கணும். அதனால் நாம் ஒவ்வொரு நொடியும் இறைவனை நினச்சி வாழ்கிறது மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் குருவை சந்தித்து அவரோட ஆசீர்வாதத்தை பெற்று அவரோட அருளால் நம்மளோட வாழ்க்கை ஆனந்தமாக சிறப்பாக அமையணும்னா குருவோட துணை நமக்கு மிகவும் அவசியம். நமக்கு ஒரு கண்ணு பக்தின்னு வச்சிங்களேன், ஒரு கண்ணு ஞானம். ஒரு கண்ணு மட்டும் போதுமா? போதாது. ரெண்டு கண்ணு வழியாக தான் இந்த உலகத்தை பார்க்கணும். அதனால் பக்தியை ஒரு கையில் பிடிச்சிக்கிங்க, ஞானத்தை ஒரு கையில் பிடிச்சிக்கிங்க. கடைசியில் ஞானத்தை வழியாக இறைவனை உணர்ந்து இறைவனோடு கலந்து பிறப்பில்லாத ஆனந்த நிலையை நம்மளோட எல்லா ஆன்மாக்களும் அடையணுங்கிறது தான் என்னோட விருப்பம்.
நீண்ட நேர சத் சங்கம் மாதிரி போயிட்டு இருக்குல்ல, நம்ம சாதாரணமாக பேசலாம். ஞானத்தை நம்ம ரொம்ப சீரியஸாகவும் பேசிட்டு போகக்கூடாது. சிரிச்சுக்கிட்டே ஞானத்தை அடையிறது தான் மிகப்பெரிய வழி. குருநாதரை நான் எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் குருநாதரை எப்படி சந்தித்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். மிகப்பெரிய பணத்தை, பணத்து மேலே அவ்வளோ ஆசையில் இந்தியாவில் சம்பாதிச்சா போதாது, வெளிநாட்டுக்கும் போவோம், வெளிநாட்டுக்கு போய் லட்சக்கணக்கில் பணத்தை சேர்ப்போம்னு சொல்லி வெளிநாட்டுக்கெல்லாம் போய் பணம் நிறைய சேர்த்தோம். ஏதோ ஒன்று மனசுக்கு இன்னும் திருப்தி அமையலையே அமையலையே அப்படிங்கிற ஒரு தேடல். அந்த தேடலில் கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம்தான் என் குருநாதர். குருநாதரை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அவரோட பதிவுகளை கேட்டுக்கிட்டே இருக்கேன். என்னால் அவரை சந்திக்கவே முடியலை. பல முறை அவர் அப்போ அவிநாசியில் இருந்தார். பல முறை அவரை சந்திக்கிறதுக்கு கிளம்புவேன், ஒவ்வொரு தடையாக வரும். நான் இருக்கிற ஊர் கன்னியாகுமரி பக்கத்தில் நாகர்கோவில். நாகர்கோவிலில் நாகராஜ கோவில்னு இருக்குது. அந்த நாகராஜர் எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம். அவரை போய் கும்பிடுற சமயத்தில் அவர்கிட்ட சகஜமாக பேசுவேன். என்ன நாகராஜா, என்ன அவரை சந்திக்கவே விட மாட்டேங்கிறே அப்படிம்பேன். அப்போது ஒரு நாள் நாகராஜர் சொல்லுவார், குரு உன்னை தேடி வருவார், இந்த மாதிரி கிண்டல்லாம் பண்ணாத, அவர் குத்தாலம் போகிறாரு, அவிநாசி போகிறாரு, பெங்களூர் போகிறாரு, எல்லா இடத்துக்கும் போகிறாரு, நாகர்கோயிலுக்கு வரலையே நாகராஜா அப்படின்னு. வருவாருடா பொறுமையாயிரி அப்படின்னாரு நாகராஜா. ஒரு நாள் நண்பர் வெங்கடாச்சலம் ஃபோன் பண்ணி, ஐயா நாகர்கோயிலுக்கு வராங்க, நாகராஜரை தரிசனம் பண்ண வராங்க, கோயில் எவ்வளவு நேரம் திறந்திருக்கும் அப்படின்னு என்ன ஃபோன் பண்ணி கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகி போச்சு. என்னடா இது, இது கனவா நனவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, உண்மைக்குமா அப்படின்னு. ஆமாய்யா உண்மைக்கும் தான், நாளை காலையில் வாரோம், எத்தனை மணி வரை கோயில் திறந்திருக்கும்? கோயில் ஒரு மணி வரை திறந்திருக்கும், ஐயா வரட்டும், எப்படியும் தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆனந்தம். ஐயாவை பார்க்க போகிறோம், நம்ம போய் பார்க்கல, அவரு வாராரு, நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ரொம்ப ஆனந்தத்தில் இருந்தேன். இப்போ காலையில் நேரத்தை கிளம்பியாச்சு, அஞ்சு மணிக்கே வீட்டை விட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் மாலையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, மாலை போடுவாங்க. சரி, மாலை சீக்கிரம் வாடிடும்ல, அப்போ நம்ம ஒரு துண்டு எடுத்துகிட்டு போகலாம், ஒரு துண்டு எடுத்துகிட்டு போனால் அது போடலாம், அது எப்பவுமே அவர் கழுத்தில் இருக்குமே அப்படிங்கிறதுல ஒரு துண்டை எடுத்துக்கிட்டேன். துண்டு எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு போய் கோயில் வாசலில் நின்னேன். இந்த கருப்பு சிங்கம் கோயில் வாசலில் நடந்து வந்துட்டு இருந்தது. என் மனசு இருக்க இந்த குரங்கு எப்படி டைவடிக்கும் அது மாதிரி அவரை பார்த்த சந்தோஷத்தில் கீழே கடந்து உருண்டு பரண்டது. அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. அவரை பார்த்த அந்த நொடி என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நேரம். ஐயா வந்தாங்க. அதுக்கு முன்னாடியே நான் ஐயர்கிட்ட போய் சொல்லி வச்சுட்டேன், ஐயா லேட்டானாலும் தரிசனத்துக்கு எப்படியாவது வழி பண்ணுங்க சாமி அப்படின்னு. பரவாயில்ல கணேசா, முன்பக்க கதவை தான் நான் அடைப்பேன், சைடு வழியா ஐயாவை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னாங்க. ஐயா ஆனால் சீக்கிரம் வந்துட்டாங்க. வந்த உடனே நாகராஜ கோயிலுக்கு உள்ளே போனோம்னா சட்டையெல்லாம் கழட்டணும். இந்த கன்னியாகுமரி, கேரளா இந்த இடங்கள்ல எல்லாம் ஆண்கள் உடம்புல சட்டை போடக்கூடாது, பனியன் போடக்கூடாது. அது மாதிரி ஐயாட்ட சொன்னாங்க, ஐயா சட்டையெல்லாம் கழட்டுங்க உள்ளே போகலாம் அப்படின்னு. ஐயா கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்டு, ஐயோ துண்டு வண்டியில எல்லாம் இருக்குது, என்ன பண்ண அப்படின்னு. ஐயா நான் ஒரு துண்டு வச்சுருக்கேன், இதை போட்டுப்பீங்களா அப்படின்னு கேட்டேன். கொடுங்கன்னு வாங்கி அப்படியே போட்டுக்கிட்டாரு. பாருங்க எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. அந்த துண்டோட மகிமை அது ஒரு ஒரு ஃபீலிங், அது உணர்வால் தான் சொல்ல முடியும். அந்த துண்டு ஐயா உடம்புல போட்டுக்கிட்டாங்க. போட்டுக்கிட்டு கோயிலெலாம் சுற்றி பார்த்து பிரகாரம்லாம் சுற்றி காமிச்சேன். எல்லா இடத்தையும் பார்த்துக்கிட்டு வெளியே வந்தோம். வெளியே வரச்சமையும் ஐயா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்க, என்ன உங்களுக்கு தெரியுமா, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருக்கீங்களா அப்படின்னு. எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. எனக்கு உடனே யாரோட ஞாபகம் வந்துன்னா ஏகலைவன் ஞாபகம் தான் வந்தது. துரோணாச்சாரியாருக்கு ஒரு சீடன் இருந்தான். அவன் என்ன செய்தான், அவன் பேர் தான் ஏகலைவன். அந்த குருதேவரை ஒரு சிலையா செஞ்சு வச்சு தினந்தோறும் அவரை வழிபட்டு, குருதேவர் என்ன விதமான கலைகளை வெளியே சொல்லி கொடுக்காரோ அவர் இல்லாமலேயே அத்தனை கலைகளையும் அவன் கற்றுக்கிட்டான்.
துரோணாச்சாரியர் ஏகலைவனை பார்த்து அந்த சந்திப்பையும் சொல்லிடுறேனே. ஒரு காட்டில் போயிட்டு இருக்கிற டைம்ல ஒரு நாயோட குரைக்கிற சத்தம் கேட்டது. இப்போ துரோணர் சொல்லுவாரு அர்ஜுனன்ட்ட, அவரோட பிரதான சிஷ்யன் இல்லையா அர்ஜுனன், அவன்கிட்ட சொல்றாரு, அர்ஜுனா அந்த பக்கம் ஒரு சத்தம் கேட்குது, நீ வில் எடுத்து அம்பை எய்டா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன மறுநொடி ஒரு நாய் வாயில அம்புகளோடி ஓடிச்சது. துரோணருக்கு ஆச்சரியம், யார் அது, நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அம்பு விட்டு சரியான அந்த கலையை செஞ்சது யாரு, பார்ப்போம் காட்டுக்குள்ள போவோம்னு சொல்லி உள்ள போறாங்க. அங்க ஏகலைவன் வாரான். யாருப்பா நீ அப்படின்னா, நான் தான் ஏகலைவன் அப்படிங்கிறார். சரி, இவ்வளவு அருமையான கலையை நீ யார்கிட்டப்பா கத்துக்கிட்ட? குருநாதா, நான் உங்கள்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். என்கிட்ட கத்துக்கிட்டியா? நானே இப்பந்தாடா உன்னையே பார்க்குறேன், நீ எப்படி என்கிட்ட கத்துப்ப? இல்லை குருநாதா, உங்களை சிலையா செஞ்சு வச்சு உங்களோட கலைகள் அத்தனையும் நீங்கள் எனக்கு உங்கள் அருளால் கிடைச்சிது, அதுதான் இது. குருதேவர் கட்ட வரல குருதட்சணையாக கேட்பாரு, அது ஒரு கதை, அப்படி போகும். அது மாதிரி என் குருநாதர் என்னிடத்த கேட்டார், என்ன நீங்கள் பார்க்கவே இல்லையே, உங்களுக்கு எப்படி என்ன தெரியும் அப்படின்னு. அதான் சொன்னேன் நான், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மீட் பண்ணுறோம். இத்தனை வருஷமாக தினந்தோறும் உங்களோட பதிவுகளை, இந்த வார்த்தைகள், ஞான வார்த்தைகளை தினந்தோறும் கேட்டுட்டு இருக்கேன். உங்கள் கூடவே வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் உங்களை நேரடியாக சந்திக்க முடிஞ்சது. இறைவனோட அருளில் குருநாதரை சந்தித்தேன். இந்த ஒரு நாள் முழுவதும் கன்னியாகுமரி, சுசீந்திரம் எல்லா இடத்துக்கும் போனோம். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். குருநாதரோட ஒரு நாள் முழுவதும் இருந்தேன். இந்த பிறவியில் நான் செஞ்ச பெரிய புண்ணியம் அவரோடு ஒரு நாள் முழுவதும் பயணம் பண்ணது. குருவை பற்றி சொல்லணும்னா இன்னைக்கு முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்குது. அது ஒரு பெருங்கடல், அதோட ஒரு சிறு துளி தான்.
குரு எனக்கு ஒரு உருண்டை சோறு கொடுக்குற படம் பார்க்குறீங்க. இது ஏதோ ஆர்டிஃபிஷியலாக எடுத்ததுன்னு நினைக்காதீங்க. இது இயற்கையாக அமைஞ்சது. அவரோட ஆசிரமத்துக்கு போயிருக்கிற டைமில் எத்தேச்சியாக அவர் பக்கத்தில் போச்சமயம் தானம் கேட்டதை தர்மமாக மாற்றி கொடுத்தாரு. அவர் கொடுத்த அந்த ஒரு உருண்டை சோறு இந்த பிறவிக்கு போதும் போதும் போதும். இறைவனை சந்திச்சதை விட குருவை பார்த்தது மிகப்பெரிய பாக்கியமாக இருந்தது. குரு இப்பொழுது பழனிக்கு பக்கத்தில் பழைய ஆயக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மார்க்கெட் ஒன்று வரும். அந்த மார்க்கெட்லேருந்து ஒரு ரோடு உள்ளே போகும். சட்டப்பாறை ரோடு அப்படிம்பாங்க. இந்த ரோட்டில் ஸ்ரீ ஆத்மலிங்கநாதர் திருக்கோயில்னு அமைச்சிருக்காங்க. அங்கே தான் ஸ்ரீ ஆத்மலிங்கநாதர் சந்நிதி இருக்கு. குரு அங்கே தான் இருக்காங்க. அன்பான ஆத்ம சொந்தங்களே, உங்களோட வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த ஆத்மலிங்கநாதரை நீங்க தரிசனம் பண்ணணும். அந்த கோவில்ல ஒரு அதிசயம் இருக்கு. நீங்க அங்க போங்க, உங்களுக்கு அந்த அதிசயம் புரியும். ஒவ்வொரு ஆத்மாவும் ஆனந்த நிலையை அடையணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள்ல அந்த திருக்கோயிலை நம்ம குருநாதர் உண்டாக்கியிருக்காங்க. குரு இருக்கும்போதே அவரை நீங்க சந்திச்சு அவரோட ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெற்று ஆத்மலிங்கநாதரோட அதிசய தரிசனத்தை நீங்க பெறணும். அதுதான் என்னோட விருப்பம். அப்புறம் நீங்க அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்றீங்க. மனுஷனோட மனசு எப்படின்னா, நான் அங்க போனா எனக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையே இல்லாம போயிடும்.
நீங்கள் பிரச்சனையை வா வான்னு கூப்பிடுற அளவுக்கு ஆகிப்போகும். அந்த அளவுக்கு ஒரு அதிசயம் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக போங்க. உங்கள் துன்பங்கள் ஏன் இந்த துன்பம் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு உண்டாகும். ஒரு மனுஷன் யாரு, அவன் எதுக்காக பிறந்திருக்கான், எந்த நோக்கத்துக்காக அவன் இந்த பூமிக்கு வந்தான், இது எல்லாமே உங்களுக்கு அங்கே போனால் விளங்கும். அந்த திருக்கோயிலில் தியான பயிற்சி கொடுக்குறாங்க, தாரணா பயிற்சிகளும் கொடுக்குறாங்க. அங்கே ஒரு அம்மா இருக்காங்க, விஜயலட்சுமி அம்மா. அந்த அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. தட்டத்தில் சாப்பாடை விட அன்பு தான் அதிகமாக இருந்தது. அவ்வளோ அன்பானவங்க. நீங்கள் போய் சந்திங்க. பல நண்பர்கள், ஆன்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வெளி நண்பர்களை விட இந்த ஆன்மீக பயணத்தில் பல நண்பர்களை நீங்கள் அங்கே சந்திக்கலாம். எல்லாரிடத்துலையும் அன்பு அங்கே எதிர்பார்க்கலாம். அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரே அடைக்கலம் ஆத்மலிங்கநாதர் திருக்கோயில் தான். அதை உறுதியாக சொல்லுவேன். பல நண்பர்கள் இருக்காங்க. என் அன்பு தங்கை தமிழ்ச்செல்வி, அருமையான தங்கச்சி, ஞான தங்கைன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்க எல்லாரும் வாரந்தோறும் தான் சொந்த பதிவுகளை வாட்ஸ்அப் குழு மூலமாக உலகத்துக்கு சொல்கிறாங்க. நீங்களும் அந்த குழுவில் இணைஞ்சி இந்த ஆன்ம கருத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். திரும்ப திரும்ப சொல்கிறது, நாம் பெற்ற இன்பம் இந்த வையகத்தில் எல்லாரும் பெறணும் அப்படிங்கிற ஒரே விருப்பம்தான் இந்த பதிவை உலகத்துக்கு தெரிவிக்கிறேன். குருநாதரோட தனிப்பெருங்கருணையால் தான் இது நடந்தது. ஆரம்பத்தில் யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டேன். நான் என்ன நினச்சேன், ஷார்ட்ஸ் போட்டால் ஒரு பத்து பேர் இருபது பேர் பார்ப்பாங்க, நம்ம மூஞ்சியெல்லாம் பார்க்குற அளவுக்கு இந்த பிச்சைக்காரன் பேச்செல்லாம் யார் யார் கேட்பாங்க அப்படிங்கிற இதில் இருந்தேன். ஒரே மாதத்தில் குருவோட கருணையால் ஐம்பதாயிரம் வியூஸ் ப்ளஸ் பார்த்துருக்காங்க.
பார்த்தீங்களா அதிசயத்தை? ஒன்றுமே இல்லை, எல்லாம் குருவோட வார்த்தைகள் தான். ஒரே மாசத்துல ஐம்பதாயிரம் வியூஸ் போயிருக்குன்னா மக்கள் எவ்வளவு தாகத்தில் இருக்காங்கிறது, ஞான தாகத்தில் இருக்காங்கிறது புரியுது. அதனால் உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. திரும்பவும் சொல்கிறேன், பழனி பக்கத்தில் பழைய ஆயக்குடி, பழைய ஆயக்குடி மார்க்கெட், மார்க்கெட்லேருந்து உள்ள ஒரு ரோடு போகும், சட்டப்பாறை ரோடு அப்படிம்பாங்க. அந்த ரோட்டில் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் ஸ்ரீ ஆத்மலிங்கநாதர் திருக்கோயில்னு இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு தடவை கோயிலில் போய் ஆத்மலிங்கநாதரை தரிசனம் பண்ணுங்க. குருநாதரோட ஆசீர்வாதம் அருளை பெறுங்க. திரும்பவும் சொல்கிறேன், இத்தனை பெரிய விஷயம் நடந்ததுக்கு முழு முதற் காரணம் என் குருநாதர் தான். என் குருநாதருக்கே எல்லா பலன்களையும் அவருடைய பொற்பாதங்களில் நான் சமர்ப்பிக்கிறேன். குருவோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.